கம்பெனி அட்வான்ஸ் வாங்கி தாலி எடுத்த பசங்க நாங்க.
ஏய், அப்பதான் புரட்டாசி 3ஆம் தேதிக்கு பாபு காமெடி தாலியாக்கலான்னு பாக்குற நீ, அதான உண்மை.
அதான் முடியாது. சரி வா இப்படி.
ஏய், ஏன் இன்று அரசவைக்கு வருவதற்கு காலதாமதம்?
உட்கார் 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 உட்காரு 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 உட்கார் உட்கார் உட்காருடா.
ஆனா நான் வில்லவேசக்காரனா இவன் வில்லவேசக்காரனா எனக்கே தெரியல. டேய் கோவப்படாதடா.
ஏய் உட்கார்
டேய், ஓட இடம் கூட கிடையாதா பையா.
உட்கார் உட்கார் உட்கார். நீ உட்காரு, இன்னைக்கு கேள்விக்கா உட்கார் உட்கார் கேளு.
ஏய், அரசவைக்கு வருவதற்கு ஏன் காலத்தை?
காலை ஏன் நீட்டுற? கால் அடுக்கு கால் அடுக்கு மத்த அடுக்கு அடுக்குடா, உம்மால அடுக்குடா.
என்னடா டேய், பேச்சு அளவு மீறுதுடா.
உட்காரு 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 உட்கார் உட்காரு
டேய், அரை
உட்காரு. அம்மா கால் அடுக்கு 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 அடுக்கு. பலர் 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 கூட்டுப்பேன்.
டேய், என்னடா மென்டலா கொண்டாந்து கம்பெனி
என்னடா பாய்ங்க கைக்கு வந்துடுச்சு இது? ஆடா பாய்ங்க, என்ன கைக்கு வந்துட்டுக்குதா?
டேய்,
நான் மொட்டை சிங்கரான ஆளு.
அது இன்னாடி தலை மேல கை வச்சு
ஆடா பாய்ங்கோ, போய் மசுருங்க இது.
எதியா இல்ல கோயில் மசுரா கவுத்து போட்டு புடுங்கு நீ.
அம்மா நான் பார்த்தல. ஆமா, புடுங்கிறதுக்கு தான் அங்கிருந்து வந்துக்கிறேன். நாங்க
கம்னாட்டி கம்னாட்டி போடுறாங்க.
ஒட்டா பின்னாடி காத்துங்கிறாங்க புடுங்கிறதுக்கு.
அத போட்டா தானே எனக்கு அழகே.
உட்கார்.
போடுறாங்க போடுறா.
ஆமா ஆமா. ஆ எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
ஏய், நான் யாருக்கு போட சொன்னேன்?
என்ன எனக்கு தானா?
கம்முனாட்டி யாருக்கு போட சொன்னேன்?
ஐயா அச்சுங்க அடப்பாண்டி அம்மா மென்டல.
யாரு
யாரு என்ன உட்கார். உட்கார் வா வா கதிக்கு வா கதிக்கு வா நேரம் ஆகுது வா கதிக்கு வா வா கேள்.
ஏய் ஏய், அரசவைக்கு வருவதற்கு ஏன் காலம்?
மொத்த காலை நீட்டாதடா, காலை நீட்டு. எப்படியா பையன் காலை நீட்டாத, காலை உட்கார் கம்முன்னு உட்கார் கம்முன்னு உட்கார்.
இல்ல, நான் உண்மையில தான் கேட்கறேன். நான் வெள்ளவாசக்காரனா இவன் வெள்ளவாசக்காரன் சந்தேகமாவே இருக்குது.
இன்னைக்கு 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 உன்னை போய்த்து விடுறல உன் சூத்த நான் நார அடிக்கிறேன். உட்கார் உட்கார் உட்கார்
யார் சுத்தா? சபை சபை அறிந்து பேச வேண்டும்.
உட்கார் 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 உட்கார்.
ஏய்,
கேள கேள.
அரசவைக்கு வருவதற்கு என் காலதாமதம்?
ஐயா ஏங்க ஐயா ஏன் என் கதி கேட்கிறேன்?
100 தடவை கேட்டேன்.
ஏன் கதி கேட்ட இந்த கிராமமே காரி முயும்.
கேட்கக்கூடாதா? கேட்டா இந்த கிராமமே காரிமியும் அப்படின்னா தான் முடியுதுன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க
சொல்லு.
ஐயா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
ஏய், வெகு நாட்களாக தோசை சாப்பிடணும்னு ஆசை.
ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசை. நான் பிறந்ததுல இருந்து தோசையை என் கண்ணால பார்த்ததே கிடையாது.
சரி, என்ன செய்த?
எனக்கு தோசை சாப்பிடணும்னு ஆசையே.
ஏ
ஆனா நானா எங்க எங்கேயோ கூத்தார் ஊர்ல போய் கேட்குற தோசை தருவீங்களா, தோசை சாப்பிடணும் அப்படின்னு நான் போய் கேட்குறேன்.
கேக்குற. ஏய், கேக்குற
எங்கேயும் தோசை என்னடா என்ன என்ன மெட்டலா நீ?
யாரு?
உட்காருங்க உட்காரு, கம்முனு கம்முனு உட்காரு.
கம்னாட்டிய
ஏமா நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்காத. நான் அவர் பேண்ட் மேல ஜெட்டி போட்டு வந்துக்கிற அவர் மென்டல் தான் அவரு.
ஏய்
உட்காருங்க. ஐயா அடிச்சுங்க அடப்பச்சி.
கம்முனாரி நாடாடியே பல்ல வெட்டி வச்சுக்கிறாடா வேலை உள்ள.
உட்கார் உட்கார். ஆமா ஆமா, பல்ல வெட்டி வச்சுக்கிறாங்க. நீ மதம் முடிச்ச யானை உன்னை வெட்டு, உன்னை பிடிக்கிறது பல்ல வெட்டி வச்சுக்கிறாங்க. உட்கார்.
எப்ப முடியல என்ன பாத்துக்கிறீங்க?
ஐயா எனக்கு ரொம்ப நாள் தோசை சாப்பிடணும் ஆசை.
சரி.
நானும் எங்க நாடுகார உள்ள போய் கேட்கறேங்க, எங்கேயோ பார்த்தா தோசை தரல.
இல்லை.
நேர பொண்டாட்டி கிட்ட போனேன்.
போனேன்.
தோசை சுட்டு குடுறேன்னு. அவன் என்னன்றா, அரிசிக்குதா பருப்புக்குதா என்ன இருக்குது, என்ன தோசை கேட்கறியே அப்படின்னா.
ஏய் ஏய் ஆ
ஏன் இன்னாடி இல்லை, ராவல கண்ணு மூசி கூத்தாட்டு 1000 2000 சம்பாதிச்சா உங்கள்கிட்ட தான் கொடுக்குறேன்.
குடுக்கிறேன்.
நான் அரிசி பருப்பு வாங்கி போட்டு தோசை சுட்டு குத்தா என்ன ஒரு வீட்டுக்காரனுக்கு அப்படின்னு கேட்டேன்.
ஏ
ஏடா பாய் எதுவுமே என்கிட்ட இல்லை, நீ போய் அரிசி வாங்கிடாடா ஆடணும்.
இல்ல ஏ
நேரம் என்ன பண்ண, ஒரு 500 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கணும்.
வச்சுக்கினே போயிட்டு ஆ
நேரம் அரிசி மண்டி கிளம்பி போயிட்டு நேரம் 500 ரூபாய் எடுத்து போய் எத்தனை காப்படி அரிசி வாங்குறேன்?
எத்தனை வாங்குற?
3 காப்படி அரிசி வாங்கினேன்.
500 ரூபாய்க்கு 3 காபடி.
ஆமாங்க சரி சரி, 3 காப்படி அரிசி வாங்கினேன்.
படி அடிச்சு கூட வரல. ஏய்
இந்த 3 காப்படி அரிசி போட்டு உங்க வீட்டுல எத்தனை தோசை வாங்க?
3 காபடி தோசை போட்டா 20-30 தோசை சுடலாம்.
20-30 தோசை சொல்லுவாங்க.
ஏய் ஆ
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க. என் பொண்டாட்டி பத்தினினா பத்தினி, அது போல பத்தினி.
ஏய்
சிக்கனா சிக்கன், அது போல சிக்கனுங்க என் பொண்டாட்டி.
அது போல சிக்கனம். என்ன ஒரு 100 தோசை சுட்டுருப்பாளா?
ஆட சும்மா இருக்குன்னா எவ்வளவு தோசை சுட்டுப்பா?
ஒரு 150.
என்ன அதெல்லாம் இல்லைங்க.
அட 200.
என் பொண்டாட்டி எவ்வளவு தோசை சுட்டா தெரியுமா?
எவ்வளவு?
இந்த 3 காப்படி அடிச்சு போட்டி 3 3 தோசை சுட்டா என் பொண்டாட்டி.
ஏய் சாமர்த்திய காட்சி தானே உன் பொண்டாட்டி.
ஆமாங்க.
3 தோசை சுட்டா. சரி.
3 காப்படி அடிச்சு தோசை சுட்டாலே, 3 காப்படி அடிச்சு போட்டு 3 தோசை சுட்டாலே, சரி தோசை சுட்டாலே தோசை மேல ஆசைப்பட்டுமே சொல்லிட்டு தட்டை தாண்டினேன்.
ஏய் ஆ ஆ ஏய்
வேக வேகமா போனா 2 தட்டை தந்தாங்க. அவ பக்கம் ஒரு தட்டை வச்சா, என் பக்கம் ஒரு தட்டை வச்சா.
வச்சா.
அவ தட்டுல 2 தோசை வைக்கிறா, என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறான். ஒரு ஆம்பளை சிங்கம் எனக்கு சும்மா விட்டுவனா நானா எட்டு விட்டாங்க ஒண்ணு.
ஏய் என்ன செய்த? யார் எட்டு விட்டா? யார் எட்டு விட்டா?
என் பொண்டாட்டியாங்க.
உன்னுடைய பொண்டாட்டிய கால் பாவன் அப்படி இருக்கு. இப்படி வா.
ஆமா ஆமா, நீ ஏன் கை வாட்டில நிக்கிற?
டேய் நீ இப்படி வாடா.
சரி விடுங்க.
ஏய்
என் பொண்டாட்டி 8 விட்டா ஒண்ணு. போய் இன்னாடி நினைச்சுக்கிற?
விட்டா ஒண்ணு. ஏய்
ராவில கண்ணு மூச்சு கூத்தாரத்து நான் தான், எனக்கு தான் 2 உனக்கு 1ன்ற.
நான் தான் ஒண்ணுண்டு.
அதுக்கு அவன் நான்றான், வீட்டுல இருக்கிற வேலையில நான் தான் எடுத்து போட்டு சரி எனக்கு தான்டா 2 உனக்கு 1டான்றான்.
அவன் என்ன பண்றான்? சரி.
2 பேருக்குள்ள சரி.
அடடடி தோசையில சண்டை வந்துருச்சு.
ஆமாங்க, 2 பேருக்குள்ள சரியான வாக்குவாதம்.
சரி வேற என்ன செய்த? வாக்குவாதம்,
ஏன் வாக்குவாதம்? உனக்கு எனக்கு எதுக்கு சண்டை?
சண்டை,
2 பேருக்குள்ள போட்டி வச்சுக்கலாம்.
போட்டியா?
ஆமா போட்டி நான் எடுத்துக்கிறேன், ஈரல் நீ எடுத்து போய் சாப்பிடு.
ஆட்டு போட்டியா?
ஆமா இல்ல மாட்டு போட்டி இது.
டேய் போட்டி போட்டி.
போட்டி போட்டி நிபந்தனை
வார்த்தை பிழை இல்லாமல் பேச வேண்டும்.
நிபந்தனை நிபந்தனை. என்ன நிபந்தனைன்னு கேட்டான்.
என்ன நிபந்தனை?
எம்மா பாய போட்டு கதுவை சாத்தி.
வாய போட்டு கதவு சாத்தா.
ஏன்னா
டேய் இது அனுதினமும் யார் செய்ய வேண்டிய வேலை?
இல்லைங்க, தவற எடுத்துக்காதீங்க. கதவு சாத்து பாய போட்டு எதுக்கு சொன்னேன்?
எதுக்கு
கதவை சாத்தி பாய போட்டு படுத்துற உடனே முதல்ல எழுந்து யாரு ஊ கொட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசை, ஊ வேணா 2 தோசை.
உடனே? ஏய் அடாடே ஊ கொட்டுறவனுக்கு 1, ஊ கொட்டாதவனுக்கு 2.
ஏய் 2.
அடாடே சபாஷ்.
என் பொண்டாட்டி போட்டிக்கு ஒத்துக்கினாங்க.
ஒத்துக்கணா.
கதவை சத்தே பாயப்பட பட்டாச்சு எஜமா.
படுத்தாச்சு.
எஜமா, இந்த 3 தோசைக்கு 3 ராத்திரி 3 பகலாகி போச்சு.
ஏய் 3 ராத்திரி 3 பகல். அப்ப கூட உங்க காட்டுல.
நான் உங்கள்கிட்ட நான் பார்க்கிறேன், அவன் உங்கள்கிட்ட நான் பார்க்கிறேன்.
ஏய் ஏய்
ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட பாடே இல்லை.
இல்லை.
ரெண்டு பேரும் கம்முனே பட்டுங்கிறங்க. ரெண்டு பேரும் கம்முனே பட்டுங்கிறோம். எங்க வீட்டு பக்கத்து வீட்டு கோபாலு ஆறுக்கார சண்டைக்காரனா இருந்தாலும் 4 பேர் மனசாலிட்டு வச்சு பேசிங்கிறான்.
ஏய் ஆமா.
என்னாட்டி என்னடா இவன ஒரு சரி பங்காளியே கம்முனு பங்காளியே சரி.
என்ன சைலண்ட். சைலண்ட்.
என்னடா இது, அவன ஒரு குடிக்காரனாச்சே, அந்த பொண்ணு வாயில்லாத பொண்ணு, அவனை குச்சி போட்டு தூக்கு மாட்டி செத்துட்டானோ, அந்த பொண்ணு தூக்கு மாட்டி சாவச்சிட்டானு சொல்லிட்டு குசு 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 பேசிங்கிறாங்க.
ஏய் ஏய் ரெண்டு பேரும் செத்து போயிட்டு பேசிக்கிறாங்க. அடே அடே அடே.
ஏன்டா பையன் நான் சாவல, உயிரோடத்தா உள்ள பட்டுங்கிறோம் அப்படி சொல்லான்னு பாக்குறேன்.
ஏய் ஒன்னா போயிடுமே.
தோசை ஒன்னா போட்டுங்க, வாய் திறக்க வேலை கம்முனாக்குறங்க.
அடா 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 அடா. அப்பயும் படுத்துங்கிறேன்.
கம்முனாக்குறேன். எங்க ரெண்டு பேரும் தூக்கி டேபிள் மேல போட்டாங்க. ஆளுக்கு 5 கூட தண்ணி எடுத்தாங்க, தலை மேல தப்பு தப்புன்னு ஊத்திட்டாங்க.
அடடே.
செத்துட்டு டேபிள் மேல போட்டாங்க, தண்ணி எடுத்தாந்து ஊத்திட்டாங்க.
ஏ ஆ
என்னோட பெருங்குடிக்காரன் பழகுது ஒருத்தவன் வாதிலேயே ஆடின்னு போயா மிளகா தூள் அது சிகா தூள் தெரியாம ஊட்டி வாரியாந்த ஏமா தலை மேல வைக்கிறான்.
ஆ ஓயா ஆ ஆரியாந்தியா.
அப்படியே தலை மேல வச்ச அந்த தண்ணி ஊத்தந்த எதுக்கும் கண்ணு கிட்ட வந்து திகு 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 எரியுது.
ஆ எரியுது.
தோசை ஏடா பாயிடே, நான் உயிரோட்ட இருக்கிறேன், அது மிளகா தூள்ல சிகா தூள்றா, சிகா தூள்ல மிளகா தூள்றா சொல்ல பாக்கிறேன்.
பார்த்தா அட தோசை ஒன்னா போயிடுமே.
தோசை ஒன்னா போட்டுங்க, வாய் திறக்கவே இல்லை, கம்முன்னு இருக்கிறேங்க.
ஏய் வேற என்ன செய்த?
எங்க ரெண்டு பேரத்துக்கு வந்து எரிமேடை மேல வச்சுட்டாங்க.
எரிமேடையில.
ஆமா, வந்த சொந்த பந்தெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பிடுச்சு.
ஏய் ஏய்
அங்க இருக்க யார் யாரு வெட்டியா தள்ளாரி மணியும் என் புள்ள கொல்லி கட்டி வச்சு ரெடியானுங்கிறான்.
ரெடியா நின்னுக்குறான்.
எங்களுக்கு கொல்லி வைக்கும்.
அடடே. ஆ
எங்க கொல்லி வைக்கலான்ட்டு கிட்ட போனா என் பொண்டாட்டி கிட்ட அங்கத்தான் அடிக்கிற ஆவணி மாச காத்துக்கு சும்மா என் பொண்டாட்டி கூந்தல் அலம் போது.
ஏய் காத்துக்கு என்ன ஒரு 5 அடி இருக்குமா?
இல்லைங்க, அதை விட அதிகம்.
ஒரு 10, ஒரு 15, ஒரு 20.
அதை விட அதிகம். என்னத்தான் பொம்மாரி என்னத்தான் அடிச்சுக்கிற?
என்ன
என் பொண்டாட்டி கூந்தல் கேட்டா போதும், இந்த உலகத்தை தாய்மார்கள் யாருமே அது மாதிரி கூந்தல் வச்சுன்னு இருக்க மாட்டாங்க.
ஏய் அடடே. அந்த காலத்துல அனுசியா தேவி வச்சதுல அவ்வளவு நீட்டா, அதை விட அதிகம்.
அதை விட அதிகங்க.
அடடே.
என் பொண்டாட்டி இப்படி கூந்தலை தட்டி விட்டான்னா போதும், இந்த கொப்புக்கு அதை விட்டு கீழே இறங்காது.
ஏய் அட கம்னாட்டியே, இதுக்காட அம்மா நீட்டு பல பண்ற.
ஆமாங்க.
ஏய் சரி, வேற என்ன நடந்தது?
சரி, திருப்பி கொல்லி வைக்கல, திருப்பி என் புள்ள கிட்ட போனா பாருங்க, அண்ணன் தாங்க முடியாது.
போனா ஏய்
என் பொண்டாட்டி ஆச்சு தும்பா, உனக்குதான் ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு, உனக்குதான் ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு.
தும்ப ரெண்டுன்னு
அங்க இருக்கு யாரு வெட்டியா தள்ளாரி மணியும் அடிடே போன நம்ம தான் பங்கு போடுது சொல்லிட்டு அவங்க ஓடு நாங்க ஓடு அவங்க ஓடு நாங்க ஓடு.
மணியும். அடே அடே.
இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு என் வீட்டு வாஸ்கால காலை தூக்கி வைக்கிற எஜமோ, இந்த 3 நாய் துண்டு வெளியே வந்து.
ஆடா கம்னாட்டி, ஏன்டா காலத்தமிழ கட்டுக்கதையில கொட்டி அழைக்கிறேன்? ஏய், அனுதினமும் ஏன்டா காலத்தாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதையில கொட்டி அழைக்கிறாய்? அனுதினமும் இருவர் வருவது வழக்கம் தானே. இன்று நீ ஒருவன் தான் வந்திருக்கின்றாய்.
போடு.
இன்னொருத்தங்க.
ஆ மச்சான்.